வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா சமணர் மலையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா வரலாறு, கலாச்சாரம் மற்றும் இயற்கை ஆகியவை வந்து இந்த சமணர் மலையில் ஒன்றிணைந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். பாறைகள் நிறைந்த இந்த மலையில தான் இந்து மற்றும் சமண நினைவு சின்னங்கள் இந்த நிலப்பரப்பை வந்து இன்னும் மகத்துவமாக மாற்றுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். திருவுருவகம் சமணர் மலை அல்லது வந்து வேல்மலை என்று அழைக்கப்படக்கூடிய இந்த சமணர் மலை தான் மதுரை மாவட்டத்தில் உள்ள கிழக்கு குயில்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்திற்கு அருகில தான் அமைந்துள்ளதுன்னு சொல்லலாம்.
ம
மதுரையில உள்ள சமணர் மலை வரலாற்று சிறப்புமிக்க இடமாகவும் இந்திய தொல்லியல் துறையால் வந்து பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாகவும் இருந்தது. ஏன் இது ஒரு சமணர் மலை என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே வந்து தமிழகத்துல வந்து துறவு தலங்கள் அதிகமாக இருக்கிறதாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சமணர்களின் துறவு தலங்கள் வந்து அதிகம். எனவே அதனால்தான் சமணர் மலை என்றும் மலைப்பகுதியில வந்து சமணர்களின் நினைவு சின்னங்கள் இருப்பதாலும் இது வந்து சமணர் மலை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறதாம். மலைகள்ல வந்து காணப்படக்கூடிய நிலை நினைவு சின்னங்கள் வந்து கிறிஸ்துக்கு முன் வந்து இரண்டாம் நூற்றாண்டுக்கும் கிறிஸ்துக்கு பின் வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டுக்கும் வந்து இடைப்பட்டவை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது கோமதேஸ்வரர், மகாவீரர், யசி மற்றும் யசா ஆகியோரின் சிற்பங்கள் வந்து இங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாம். அதாவது செட்டிப்புடவு தலம் மற்றும் வந்து பேச்சுப்பழம் தலம் அப்படி ஆகியவை வந்து இங்குள்ள ஒரு முக்கிய இடங்கள் என்று சொல்லலாம்.
அதாவது.
அதாவது செட்டிப்புடவு தலத்துல தான் சமண மதத்தின் வந்து கடைசி தீர்த்தங்கரரான வந்து மகாவீரரின் உருவம் வந்து காணப்பட்டதாம். சமண துறவிகள் வந்து ஓய்வெடுக்க பயன்படுத்திய இந்த தட்டையான கற்கள் அல்லது வந்து கல் படுக்கைகளும் வந்து அங்கே காணப்படுகிறதாம். பேச்சு பள்ளத்துல வந்து பாகுபலி மகாவீரர் மற்றும் வந்து பார்ஸ்வந்தநாதர் உள்ளிட்ட எட்டு சமண சிற்பங்கள் அரிய சின்னங்களுடன் வந்து காணப்படுகிறது. இந்த தீர்த்தங்கரர் சிற்பங்கள் வந்து கிறிஸ்துக்கு ஒன்பதாம் நூற்றாண்டுல வந்து சமய துறவிகளால் வந்து கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இங்குள்ள கல்வெட்டுகள் பார்த்தீங்கன்னா இருநூறு ஆண்டுகளுக்கு மேலானவை என நம்பப்படுகிறது. சமணர் மலையில உள்ள வந்து தொல்பொருள் ஆய்வுகள் மலையின் மேல் வந்து ஒரு சமண புள்ளி இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த இடத்துல தான் அமைதியான சூழல், மலைகளின் அடிவாரத்துல உள்ள தாமரை குளத்தால் வந்து செழுமை பெற்றுள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னா சமணர் மலையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.